தொல்லியல் துறை கண்ட்ரோலில் பக்காவாக பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
முற்று பெறாத குகை கோவில் மாமண்டூர்.
ஓகேங்களா? இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோவில் வந்து முற்றுப்பெறாத கோவில். இங்க இருக்கு பாருங்க, முற்றுப்பெறாத குகை கோவில் மாமண்டூர்.
குகை கோவில் மாமண்டூர்.
இதோட பேரே அதுதான் வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கு. இங்க இருந்தா அந்த கோவில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இங்க ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்கு. சரிங்களா? இங்க ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்கு. ஸோ இங்க இருந்தா ஃபர்ஸ்ட் இது ஸ்டார்ட் ஆகுது. 1 2 3 4ன்னு அப்போ அங்கங்கே இருக்கலாம். மேலே ஒரு கோவில் இருக்கு. வாங்க ஒன் பை ஒன்னா போகலாம்.
அழகா இங்க போறதுக்கு ஏதோ ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு.
எங்க
இந்த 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 வழியா போய் அந்த ஸ்டெப்ஸ்ல ஏறி போறாங்க.
எந்த ஸ்டெப்ஸ்ல
அந்த பாறையெல்லாம் இருக்குல்ல, ஸ்டெப்ஸ் மாதிரி அழகா இருக்கு போறதுக்கு.
நம்ம இங்க போகலாம். இந்த கோவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முற்று பெறாத கோவில், முழுமையடையாத கோவில் அப்படின்னா, பல்லவ மன்னர்கள் இங்க வந்து ஒவ்வொரு இடமா தேர்ந்தெடுத்து கோவில் கட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது செங்கல் மரத்தை வச்சு கோயில் கட்டி இருந்த காலத்துல ஒரு ஆல்டர்னேட்டா பல்லவ மன்னர்கள் தான் இந்த மாதிரி குடைவரை கோயிலை கொண்டு வந்தாங்க, காலத்தால் அழியாம இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது பயிற்சி எடுத்த இடங்களா இருக்கலாம் அப்படின்றதும் ஒரு தாட்டா இருக்கு. நீங்க இதே மாதிரி பாத்தீங்கன்னா மண்டகப்பட்டு ஒரு இடம் இருக்கும், நம்ம காணொலி பண்ணியிருக்கோம். அங்கேயும் இதே மாதிரி ஒரு இடம் இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் கோவில். இப்போ இதில் வந்தீங்க அப்படின்னா மேலே ஏறி வர மாதிரி தான் இருக்கு. இங்கே வந்தாலுமே இங்கே பாருங்க, இங்கே வந்து கேட்டுகள் வைக்கிறதுக்காக பள்ளம்லாம் இருக்கு. இப்போ உள்ளே போய் பார்க்கலாம். இந்த மலையை குடைஞ்சிருக்காங்க, தெரியுதா? ஒரு மலையில உள்ள பாறையை குடைஞ்சிருக்காங்க. இங்கே வரைக்கும் இருந்திருக்கணும். இங்கே வரைக்கும் இருந்ததா இல்லை வந்து இவ்வளோதான் இருந்தான்னு தெரியாது. இதை குடைஞ்சிருக்காங்க. குடைஞ்சி ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த குகையை பார்த்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் குகைன்னு எடுத்துக்கோங்களேன். இந்த குகையை பார்த்தீங்கன்னா வெறுமனே குடைஞ்சிருப்பாங்க, இந்த தூண்கள் செதுக்கியிருப்பாங்க. மற்றபடி புடைப்பு சிற்பங்களோ இல்லை வந்து கருவறை வைக்கிறதுக்கு உண்டான அமைப்போ எதுவுமே இருக்காது. பாருங்களேன், தெரியுதா? வவ்வால்கள் நிறைய மண்டி போயிருக்கு.
தெரியுதா? ஸோ தூண்கள் தான் இருக்குது. ஃபுல்லாக வௌவாலோட எச்சங்கள் இப்போதைக்கு இதாக இருக்குது. இந்த எச்சங்கள் கூட பரவாயில்லைங்க, நான் இன்னொரு எச்சங்களை காட்டுறேன், அதை பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட் இதை வீடியோவை பார்த்து முடிச்சிருவோம். முழுமையடையாத ஒரு கோவில்னு கீழேயே வந்து தொல்லியல் துறை சார்பாக ஒரு போர்டு இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இது முழுமையடையாத ஒரு கோவில். 4 பில்லர், அது ஒரு பில்லர், இது ஒரு பில்லர், இது ஒரு பில்லர், இங்கே ஒரு பில்லர், 4 பில்லர் மொத்தம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து அதை 4 தூண்கள், பார்க்குறதுக்கு 2 தூண்கள் வந்து நல்லா தெரியும். 2 தூண்கள் அங்கே ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியலை, அதனால் அடுத்த இடத்துக்கு போயிட்டாங்க. இது குகை நம்பர் 1, குடைவரை கோவில் நம்பர் 1. இதில் நான் சொன்னேன்ல, என்னதான் தொல்லியல் துறை இந்த கோவிலை பராமரித்தாலும் பாருங்க, சரக்கு பாட்டில் பாருங்க. இப்போ கூட நான் கீழே வண்டியை நிப்பாட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கீழே நின்றுட்டு தான் மேலே வந்தேன். ஏன்னா குடிமகன்களுக்கு கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் நான் வண்டியை நிப்பாட்டிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் மேலே வந்தேன். ஸோ இது உங்கள் ஊர் பொக்கிஷம். உங்கள் ஊர் பொக்கிஷத்தை நீங்கள் எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்க அப்படின்றதுல தான் உங்கள் ஊரோட பெருமையும் இருக்குது, உங்கள் ஊரோட பேரும் இருக்குது, இந்த உலகத்தோட பெருமையும் இருக்குது. இது வந்து உலகத்தோட பெருமை. அது எப்படி பராமரிக்கணுமோ அப்படி பராமரிங்க. வெளியிலிருந்து ஆள் வந்தாலும் சரி இங்கே குடிக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. உள்ளூர் இளைஞர்களையும் இங்கே குடிக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. நம்ம இப்போ அப்படியே அடுத்த கோயிலுக்கு போகலாம். அடுத்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா மேலே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே போகலாம். இப்போ அது ரெண்டாவது கோவில். இப்போ முதல் கோவிலில் வந்து வெறும் பில்லர் தான் இருக்குது, அதாவது தூண்கள் மட்டும் தான் இருக்குது. இதில் பணிகள் செய்ய முடியல, அதனால் அடுத்த இதுக்கு போயிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட அடுத்த குடைவரை கோவிலில் ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும்ல. இங்கே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இங்கேருந்து நம்ம பார்க்கும்போதே தெரியும். நான் மேலே போயிட்டு அதை உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொரு குகை அந்த குடைவரை கோவில்லையுமே ஏஎஸ்ஐ வந்து அழகாக பராமரிச்சிருக்கிறாங்க. அதுதான் மெயின். வேலிகள் போட்டு பராமரிச்சிருக்கிறாங்க. இப்போ அந்த குடைவரை கோவில் ஒன்றில் புடைப்பு சிற்பம் எதுவும் கிடையாது. இங்கே ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். அப்படியே மேலே போகலாம். இதுதாங்க அது.
அங்கே ஒரு புறம் மட்டும்தான் செதுக்கியிருப்பாங்க. இங்கே இரண்டு புறம் வாசல்கள் இருக்கும். அதாவது தூண்கள் இருக்கும், வாசல் மாதிரியான அமைப்பு இருக்கும். அதையும் தாண்டி கருவறை வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இங்கே இருக்கும். முற்று பெறாத குடைத்தளி நரசமங்கலம். இப்போ போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக இருந்திருக்கு. சரிங்களா? இங்கேருந்து உடச்சி உடச்சி அப்படியே போயிருக்காங்க. இதில் பாதி உடஞ்சிருக்கு, ப்ளஸ் அது அங்கே இருக்குது. மேலே இருந்து உடச்சிருக்காங்க பாருங்க. உடச்சி உடச்சி அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. பாரு, இதெல்லாம் உடைத்ததுக்கு உண்டான ஆதாரங்கள் இருக்கா? இப்போ அப்படியே பொறுமையாக உள்ளே போகலாம். நான் சொன்னேன் இப்படி போகிறதுக்கும் வழி இருக்குது, அந்த சைடுமே இந்த இது இருக்குது பாருங்க, காட்டுறேன். தூண்கள் வந்து அந்த சைடுமே அமைச்சிருக்காங்க. இது முற்றுப்பெறாததா? இப்படி வந்தோம் அப்படின்னா இந்த சைடு இருக்குது பாருங்க. இங்கே இன்கம்ப்ளீட்டடாக இருக்கா? Fully incompleted, fully incompleted, fully completed சரக்கு பாட்டில்ஸ். ஓகே பாருங்க எப்படி ஒரு கோவிலை செதுக்கியிருக்காங்க பாருங்க. இவ்வளவு நேர்த்தியா ஒரு பாறையை குடைஞ்சி கோவில் கட்டுறதுக்கு எவ்வளவு தொழில்நுட்பங்களை அவங்க ஆராய்ஞ்சு பார்த்துருப்பாங்க. சரிங்களா? அங்கங்கே இது பண்ணியிருக்காங்க. கட்ட முடியாததுனால அதுக்கு அடுத்ததுக்கு போயிடுவாங்க போல. அந்த மாதிரி தான் இந்த பாறைகள் வந்து கைவிடப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்யூரேட்டாக கட் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கு பாருங்க ஒன்று ஒன்று. அதாவது கோபுர வாசல்கள் மாதிரி நம்ம நிலைகளில் மேலே செய்வோம் தெரியுமா, அது மாதிரி அழகாக செஞ்சுருக்காங்க பாருங்க. அழகாக செதுக்கியிருக்கானுங்க. ஸோ பலாயிரம் சிற்பிகள் வந்து இங்கே இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக இங்கே இருந்திருப்பாங்க. அப்படியே போகலாம். இதுலையும் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு ஒன்று கைவிட்டுருக்காங்க. உங்க பல்லவர்கள் காஞ்சிபுரத்தை பண்ணதை விட, அதாவது காஞ்சிபுரத்தில் தான் முதல் முதல் வந்து அவங்க கட்டியிருக்கணும் கோயில்கள், அதனால் கட்டியிருக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய இடங்கள்ல அதுகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இது வந்து முதல் நிலை, இது முதல் நிலை. ஆராய்ச்சி வல்லுநர்கள் சொல்கிறது முதல் நிலை, இது இரண்டாம் நிலை, அது மூன்றாம் நிலை. சரிங்களா? அந்த மூன்றாம் நிலைக்கு போனோம்னா இப்போதைக்கு நம்ம மூச்சு பிடி செத்து போவோம். அந்த அளவுக்கு வவ்வால்களோட எச்சங்கள் ஸ்மெல்கள் இருக்குது. தூண்களோட அமைப்புகளை பாருங்களேன். அங்கே வந்து மொட்டை தூண்களாக இருந்ததா? அதாவது அங்கே வந்து மொட்டை தூண்களாக இருந்தது, பிளைனாக இருந்ததா, எந்த வித இதுவுமே இல்லாமல் செதுக்காமல் இருந்தது. இங்கே ஒரு படி மேலே வந்து செதுக்கிருக்காங்க பாருங்கள். கலைநயம் கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க பாருங்க. தெரியுதா? எல்லா தூண்கள்லையுமே அது இருக்கும். ப்ளஸ் அது போக மேலே வந்து கலர்ஸ் இருக்குது, இயற்கையான வண்ணங்கள் இதில் இருக்குது. ஓகே, இயற்கையான வண்ணங்கள் இருக்குது, அது என்னென்னு தெரியல. இப்போ அடுத்தடுத்த இதுக்கு போகலாம். இங்கே மொத்தம் எத்தனை தூண்கள் இருக்குது அப்படின்னா 1 2 3 4 5 6 7. 6 தூண்கள் தான் தூண்களாக தெரியும். 4 தூண்கள் தான் தூண்களாக தெரியும். 1 2 3 4 தூண்கள் தான் உங்களுக்கு தூண்களாக தெரியும். அதுவும் ஒரு தூண்களாக தான் கணக்கு எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி 7 கருவறை இருக்குது. பின்னாடி 3 கருவறை இருக்குது, நம்ம அதை பார்த்தோம். 7 கருவறை இருக்குது. இதுவுமே ஒரு கருவறையாக தான் அதை ட்ரை பண்ணியிருக்காங்க. சிலை வைக்கிறதுக்கு ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. பாருங்க, கதவுகள் வைக்கிறது கூட அமைப்பு இருந்திருக்கு, பண்ணியிருக்காங்க. கதவுகள் வைக்கிறது கூட பாருங்க, குழி அமைச்சிருக்காங்க. அது கருவறை வைக்கிறதுக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. 1 2 3 4 5 6 7 7 கருவறை வைக்கிறதுக்கு இங்கே அமைச்சிருக்காங்க. ஆனால் சிலைகள் அமைக்கப்படலை, முற்றுப்பெறலை. அதெல்லாம் அப்படி அப்படி விட்டாங்க பார்த்தீங்களா, முற்றுப்பெறலை. ஏதாவது ஒரு கோளாறு இருந்திருக்கும், அதனால் அதை விட்டுட்டு அடுத்ததுக்கு போயிட்டாங்க. நான் சொன்னேன் 1 2 3 இதில் இருந்து மேலே ஸ்டெப்ஸ் மாதிரி ஏறி மேலே போய் கருவறையாக பூஜிக்கிறதுக்கு எல்லா இதுலேயுமே அந்த அமைப்பு இருக்கும் பாருங்க. இங்கே பாருங்கள், ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அங்கே எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கும். இங்கே லேயர் லேயராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். 1 2 3, அதாவது செதுக்கிறது, கலைநயத்தை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் இது முற்று பெறலை. இங்கே பாருங்கள், வௌவால்களோட எச்சம். அந்த மழை நீர் வந்து மேலே மழை பெஞ்சுன்னா மழை நீர் கசிவு உள்ளே வருது. அந்த அதில் தேங்குற தண்ணி எச்சம் நோயை கிளப்பி விட்டுரும் போல் அந்த அளவுக்கு இருக்குது. இது ஒன்று. ஸோ மொத்தம் 7. இங்கே இருக்கிற கருவறைகளோட எண்ணிக்கை 7. இது வந்து மழை பெஞ்சுச்சு அப்படின்னா நீர் கசிகிறது. மேலே கோபுரங்களை பாருங்கள், கோபுரங்கள்ன்ற மேலே சமதளங்கள்.
பக்கத்துலேயே ரெண்டு குடைவரை கோயிலை பார்த்தாச்சு. கொஞ்சம் தூரம் பைக்கில் ட்ராவல் பண்ணி போனோம் அப்படின்னா இன்னும் ரெண்டு குடைவரை கோவில் இதே மலைத்தொடரில் இருக்குது. அந்த ரெண்டு குடைவரை கோயில்களும் இந்த ரெண்டு கோயிலோட கொஞ்சம் வித்தியாசம். அந்த இரண்டு கோவில்லையும் ஏதாவது உள்ளூர் ஆட்கள் அங்கே இருந்தாங்க அப்படின்னா அந்த கோவிலை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
இருக்கும்.
வாங்க சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம்.